S eighty four Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்தவர் அதிமுக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு குறளார் கோபிநாதன் அவர்கள். வணக்கம் சார். அண்மையில் பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுக்குழு அது உணர்த்திருக்கிற பல்வேறு செய்திகள், அது தொடர்பான அடுத்த கட்ட நகர்வுகள்.
நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இப்பொழுது நடந்த பொதுக்குழு என்பது தி ஸ்டாச்சுட்டரி ஆப்ளிகேஷன். அதாவது ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய பொதுக்குழுவை குறிப்பிட்ட காலத்திற்குள் நடத்த வேண்டும் என்பது சட்டம்.
இது
அதனால இது அதனால பல பேர் நினைப்பாங்க இந்த பொதுக்குழு என்பது ஒரு சம்பிரதாய கடமை, ஒரு சட்டத்தில் அது மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால ஸ்டாச்சுட்டரி ஆப்ளிகேஷன்ஸ் இருப்பதனால அப்படி நடத்துகிறார்கள் என்று நினைக்கிறாங்க. ஆனா ஒரு பொதுக்குழு கூடுகிற பொழுது தொண்டர்களும் மக்களும் என்ன நினைக்கிறார்கள், அதில் என்ன நிறைவேற்றப்படுகிறது, அதனால என்ன மக்களுக்கு சொல்ல வருகிறார்கள் என்பது கூர்ந்து கவனிக்கிறாங்க. இந்த பொதுக்குழு ஒரு பெரிய வெற்றிகரமான பொதுக்குழு. என்ன காரணம் என்று சொன்னா, இன்றைக்கு பல ஏசியங்களும் பல பொய்யான தகவல்களும் பத்திரிகைகளும் ஊடகங்கள் வாயிலாக இந்த கட்சியை பற்றியும் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பற்றியும் பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பொதுக்குழு நடந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது.
முக்கியத்துவம் வாய்ந்ததாக
பொதுக்குழுனால நான்கு விஷயங்களை தெளிவாக சொல்லிட்டாங்க.
என்னென்ன விஷயம் சார்?
ஒன்று, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை தொண்டர்களும் மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை ஆணித்தரமாக உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அதுல எந்த அதனால பொதுக்குழுல நீங்க அவர் இவர் இல்லை, அவர் ப மற்றவங்க போகணும் கிடணுங்கிற எந்த கேள்வியுமே இல்லை.
அடுத்து
அது ஆணித்தரமாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒன்று. இரண்டு, இந்த பொதுக்குழுல பல ப பத்திரிகைகளிலும் ஊடகங்களும் என்ன செய்திகள் வந்ததுன்னா, சில பேர் தகராறு செய்வார்கள், அவர் பொதுச் செயலாளர் ஏற்றுக்கல, அதனால அவங்க கூட்டணி சார்பாக சில பேருக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் நீங்க சொன்ன மாதிரி செங்கோட்டையன், வேலுமணி அவன்ற பல ஒரு சில பேரெல்லாம் அதுல பிரச்சனை செய்வார்கள், அதனால அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும் என்று பத்திரிகைகளும் ஊடகங்களும் ஒரு சில பத்திரிகைகளும் ஒரு சில ஊடகங்களும் வேண்டுமென்றே பொய்யான தகவல்களை பரப்பி கொண்டிருந்தார்கள். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. தெளிவாக பேசியவர்கள் அத்தனை பேரும் இந்த கட்சி ஒற்றுமையாக இருக்கிறது, இது ஒன்றுபட்ட கழகம், இதுல எந்தவித கருத்து வேறுபாடும் கிடையாது, எல்லோருமே எடப்பாடி அவர்களை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர் இந்த கட்சியை திறமையாக புரட்சி தலைவருக்கு பிறகு, புரட்சி தலைவிக்கு அம்மாவுக்கு பிறகு இன்றைக்கு கழகத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற ஒரே தலைவர் எடப்பாடி அவர்கள் தான் என்பது. அதனால இதுல எந்த பிளவும் கிடையாது, எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது, எந்தவித தலைவர்களுக்கும் முரண்பாடும் கிடையாது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ரெண்டு. மூன்றாவது, கூட்டணி வைப்பார்களா? இப்படித்தானே சொன்னார்கள். ஒவ்வொரு தடவை போன பாராளுமன்ற தேர்தலில் மகா கூட்டணி அமையும் அப்படின்னு ஒரு எடப்பாடி சொன்னாரு. ஆனா அமையலையே. அதே போல இப்பொழுதும் கூட்டணி அமையுமே, அமையும் அமையும்னு சொல்றாங்களே தவிர கூட்டணி எப்படி அமையும், அதற்கான என்ன வாய்ப்புகள் இருக்கிறது, வரலையே, வராத சூழ்நிலை எப்படி இருக்கும், ஆமா அப்படின்னு எல்லாருடைய சந்தேகம் இருந்தது.
எந்த கட்சியுமே வராத சூழ்நிலை. அந்த கேள்வி நியாயமான கேள்வி தானே.
அதை பல சில பத்திரிகைகள் வேணும்னு அதை ஊதி ஊதி பெருசாக்குனாங்க. சில எதிர்கட்சிகளும் இப்படி கூட்டணியே அமையாது என்று பொய்யான தகவலை பரப்பி கொண்டிருந்தார்கள். ஸோ அதற்கு தெளிவான கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். என்னன்னா, பாராளுமன்ற தேர்தல் என்பது வேறு, சட்டசபை தேர்தல் என்பது வேறு. பாராளுமன்ற தேர்தலில் நாங்க கூட்டணி வைக்கல. என்ன காரணம் என்றால் அதுல சில முரண்பாடுகள் இருந்தது. அதனால அது வந்து இந்த கட்சியை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் செயல்பட்டார்கள். ஸோ அதற்குனால நாங்கள் அந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கல. ஆனால் சட்டசபை தேர்தல் என்பது முற்றிலும் வேறுபட்டது. இந்த சட்டசபை தேர்தலில் நமக்கு என்னன்னா, இதுல வந்து கொள்கை கூட்டணி எங்களுக்கு கிடையாது. கொள்கையின் அடிப்படையில கூட்டணி வைப்பது கிடையாது. தேர்தலின் அடிப்படையில தான் கூட்டணியில வைக்கும். தேர்தலை வெற்றி பெறுவதற்கு கூட்டணி தேவை. கொள்கையின் அடிப்படையில எந்த கட்சியுமே கூட்டணி வைக்க முடியாது. நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல என்ன கொள்கை கூட்டணி இருக்கிறது? அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல சனாதனத்தை எதிர்ப்போம் அப்படின்னு ஒவ்வொரு கூட்டத்திலையும் இவர் பேசிட்டு இருக்காரு. திருமாவளவன் அவர் கூட்டணியில இருக்கிறாரு. ஆஹ் சனாதனத்தினை வேற இருப்போம் அப்படின்னு மற்ற தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதே சனாதனத்தை ஏற்றுக்கொண்டால் தான் இங்க இருக்க முடியும் என்று மம்தா பேசுகிறாரு. இன்னைக்கு சிவசேனா சனாதனம் தான் எங்களுடைய அடிப்படை கொள்கை என்று சிவசேனா சொல்றாங்க. சோ அவங்களாம் இண்டி கூட்டணியில இருக்காங்களே,
மாறுபட்டு கருத்துல இருந்தாலும் ஒரே கூட்டத்தில் இருக்காங்க.
கொள்கையே மாறுபட்டது.
ஆமா,
நீ கம்யூனிஸ்டுக்கார வந்து பொருளாதார ரீதியான ஒதுக்கீடு எங்களுக்கு தேவை என்று கம்யூனிஸ்ட் சொல்லுகிறார்கள்ல, நீங்க பொருளாதார இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்று திருமாவளவனும் திமுகவும் சொல்லுது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் எப்படி கூட்டணியில இருக்காங்க?
இதே கம்யூனிஸ்ட் கேரளாவுக்கு போனீங்கன்னா அவங்க காங்கிரஸை எதுக்குறாங்க, காங்கிரஸ் ஒரு பூஷ்வா கட்சின்றாங்க. ஆனா இந்த இடத்துல அவங்களோட கட்டி அணைத்துக் கொண்டிருக்காங்க. அப்ப கொள்கை ரீதியாக எந்த ஆஹ் கொள்கை ரீதியாக எங்குமே கூட்டணி இருக்கும்.
கூட்டணியே எங்க வேறு, கூட்டணி பேரே வேற.
அதை தான் அவர் தெளிவுபடுத்தினார். அதை தான் என்ன சொன்னாருன்னா, கொள்கை ரீதியாக இல்லை என்றால் சொல்ல, சட்டசபையில ஒரே நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை நீக்கிவிட்டு அதிமுக ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதுதான் குறிக்கோள். அதன் அடிப்படையிலே கூட்டணியை ஏற்பாடு செய்வோம். அதனால இவர்கள் வேண்டாம் இவர்கள் வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. கூட்டணியில திமுகவை வீழ்த்துவதற்கான அத்தனை கட்சிகளையும் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம்.
அதே மாதிரி திமுக கூட்டணியில திமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா முக்கிய கட்சியான தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், நாங்க வந்து கூட்டணி குறித்து மறுபரிசீலனை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையா வந்து பாத்தீங்கன்னா வெள்ள சம்பந்தமான நிகழ்வுக்கெல்லாம் வந்து நிவாரணம், அதான் பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு பத்து லட்சம், மழை வெள்ளத்தை செத்தவனுக்கு ரெண்டாயிரமா அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான கேள்வி முன்னே வச்சிருக்காரு.
அதே ம் ஆ ஆ அதாவது எல்லா காலகட்டத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை வேடம் தாங்க போடுறது. இரட்டை வேடத்துல அவங்கள மாதிரி யாருமே பண்ண முடியாது. அதாவது இந்த இடத்துல அவர்களே செய்வார்கள், இந்த இடத்துல அவர்களே அதை எதிர்ப்பார்கள். அப்படித்தான் நம்ம பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. இந்த நாடு கெட்டு போனதற்கு முக்கிய காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தது தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நீங்க காவேரி இஷ்யூல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் பரவாயில்ல, காவேரி தண்ணியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அந்த ஒப்பந்தத்தை நீட்டிக்காத கருணாநிதியினாலதான் இவ்வளவுக்கு இவ்வளவு பிரச்சனை. கச்சத்தீவை அங்க தாரை வார்க்கிற பொழுது அதற்கான எதிர்ப்பு குரலை கொடுக்காதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை. கல்வியை இன்னைக்கு மாநில பட்டியலிருந்து மத்திய பட்டியலுக்கு எடுத்து செல்கிற பொழுது அதை எதிர்க்காத அப்பொழுது பயந்து கொண்டு அதற்கு ஆதரவு கொடுத்த கருணாநிதினாலதான் இன்னைக்கு நீட் பிரச்சனை.
மாநில பட்டியல்
ஸோ மீத்தேன் எடுக்கிற பொழுது எடுத்துக்கொள்ளலாம் என்று கையெழுத்து போட்டுவிட்ட காரணத்தினாலதான் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட மேலாண்மை ஒரு அறிவிக்கும் பொழுது அதனுடைய தஞ்சை டெல்டா மாவட்டங்கள் அழியும் நிலையில இருந்தது. அதை பாதுகாத்தவர் இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் தான். இன்றைக்கு அதே போல டங்ஸ்டன்ல நீங்க போய் எடுக்கிற பொழுது நீங்க அதான் நீங்க இந்த கேள்விக்கு சட்டசபையில அவரால் பதில் சொல்ல முடியலையே. இன்னைக்கு எடப்பாடி தெளிவாக கேட்டார, நீங்க டங்ஸ்டன் சுரங்கத்துல இதை இதெல்லாம் எடுக்கிறது, இந்த கனிமங்கள் இருக்கிறது, இவைகள்லாம் எடுத்த எடுக்கலாம் என்று ஒரு கடிதத்தை நீங்க மத்திய அரசுக்கு எழுதியிருக்கிறீங்களா, அதற்கு உங்களுடைய பதில் என்னன்னு கேட்டா அவங்களால சொல்ல முடியலையே.
அது
ஏன் எழுதுனீங்க என்ன? அந்த இதை வந்து டெண்டர் கால் ஃபார் பண்ணும் பொழுதே அதை ஏன் நீங்க எதிர்க்கல? அப்பொழுது அந்த பாராளுமன்றத்துல அந்த சட்டத்தை கொண்டு வர்ற பொழுது அதை உங்களை எதிர்த்து உங்களுடைய எம்பிகள் பேசவில்லையே.
அதுக்கு அது முதலமைச்சர் என்ன சொல்றாரு, தம்பிதுரை வந்து பாராளுமன்றத்துல அந்த செய்த விஷயம் தான் முக்கியமான விஷயம், அதனாலதான் அந்த ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு.
இல்ல, அதுக்கு தம்பிதுரையும் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, இவரும் சொல்லியிருக்காரு. என்னன்னா அந்த சட்டத்தை கொண்டு வருகிற பொழுது, அதாவது அதுல என்ன சட்டம் என்றால் அது முதல் தெளிவா மக்களுக்கு தெரியணும். என்னன்னா கனிமங்களை தனியாருக்கு, அந்த மாநில அரசே தனியார்களுக்கு ஏலம் விடாமல் வேண்டப்பட்டவர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தது. அப்படிதான் கர்நாடகாவில் வேண்டப்பட்ட சில நிறுவனங்களுக்கு தனிம வளத்தை கொடுத்தது. அதுதான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. அதனாலதான் பல ஜட்ஜஸுக்கெல்லாம் கூட அதில் சம்மந்தப்பட்டிருந்தாங்க.
அவர் வந்து ஏழை முறையை குறிப்பி குறிப்பிடுறாரு பேசுறப்ப, பில்லுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு.
ஆஹ் ஆஹ் ஆமாம்மா. என்ன என்னன்னா அதை வந்து நீங்க வந்து குறிப்பிட்ட உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு நீங்க எடுத்து கொடுத்துடக்கூடாது.
தட் வேற,
அது இது அதுலதான் ஊழல் ஏற்படுது. அதனாலதான் அவங்க மொத்தத்தையும் சுரண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. அதனால ம அரசுக்கு எந்த வித லாபமும் கிடையாது. அதனால வேண்டப்பட்டவர்களுக்கு கனிமத்தை கொடுப்பதை நிறுத்தி ஏல முறையில அது கொண்டு வரணும். அந்த ஏலத்துலதான் விடணும். அப்படி அதனுடைய அடிப்படையில தான் இது வரணும்.
அது அடிப்படையில தான்
அதனால தனிநபர்கள் சுரண்டுவதை தடுப்பதற்கான இந்த பில்லை நான் ஆதரிக்கிறேன் என்றுதான் அவர் சொல்லியிருக்கிறாரு.
பில்லுக்கு சப்போர்ட் பண்றாரு. ஆமா, அப்படிதான் சொல்லியிருக்காரு.
வரைக்கும் டங்ஸ்டன் இங்க எடுக்க இருக்கிறது, இதை எடுக்கலாம் என்கிற ஒரு கருத்தை ஒரு தன்னுடைய கடிதம் மூலயமாக தமிழக அரசு மத்திய அரசுக்கு தெரிவித்தது. ஏன் அந்த கடிதத்தை எழுதுன? ஒண்ணு. இன்னொன்னு வந்து இந்த டங்ஸ்டனை நீ வந்து ஏலத்துக்கு விடுவதற்காக அவங்க ஒரு டெண்டர் கால் ஃபார் பண்றாங்க. உண்மையிலேயே அங்க டங்ஸ்டன் எடுக்கக்கூடாது என்கிற அக்கறை உனக்கு இருக்குமேயானால் நீ என்ன பண்ணிருக்கணும்? அன்றைய தினமே அதை நீங்க அப்ஜெக்ட் பண்ணி நீ நம்ம வழக்கு தொடுத்திருக்கணும், அல்லது பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பிருக்கணும். அன்னைக்கு உங்களுடைய எம்பி எதுவுமே எழுப்பலையே. இன்றைக்கு அந்த மக்கள் போராட ஆரம்பித்த பிறகு நாங்களும் சேர்ந்து எதிர்க்கிறோம், நாங்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வருகிறோம் என்று சொல்வது மக்களை ஏமாற்றுவது. அதனாலதான் உங்களுடைய இரட்டை வேடம், உங்களுடைய சாயம் வெளுத்து போய்விட்டது. அதை வெளுத்து போனதை சுட்டி காட்டி அருமையாக அங்க அன்னைக்கு பேசினாரு எடப்பாடி அவர்கள். ஸோ அவர் அந்த சட்டசபையில அவருடைய பேச்சை கேட்கக்கூடாது என்பதற்காக நீ நிறுத்திட்டீங்க, அதை நீங்க ஒளிபரப்புல. இதுதான் நடந்தது. அதுதான் அவர் சுட்டி காட்டுகிறார். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய இரட்டை நிலைப்பாட்டை எங்கெங்கெல்லாம் செய்திருக்கிறது என்பதை மக்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த தேர்தலில் அதற்கு ஒரு பாடத்தை புகுத்துவார்கள்.
வேல்முருகன் வர்ற அந்த கூட்டத்திலிருந்து
வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்ன ப கருத்து ரொம்ப தெளிவானது. என்னன்னா, இந்த அரசு எந்த காலத்திலுமே சமதர்மான அரசு கிடையாது, சமூக நீதியை காக்கிற அரசு கிடையாது. வேண்டப்பட்டவர்களுக்கு ஒரு சட்டமும் ஒரு நீதியும், வேண்டாதவர்களுக்கு ஒரு சட்டமும் ஒரு நீதியை தான் இது கடைபிடிக்கிறது. நீ என்னன்னா, வெள்ளத்தினால அதிகமாக பாதிக்கப்பட்டது இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டமும் கடலூர் மாவட்டமும் பிறகு திருவண்ணாமலை மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நீங்க கொடுக்கிற நிவாரணம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் என்று கொடுக்கிறீர்கள்.
இதே பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி அவங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
பாண்டிச்சேரியில ஐயாயிரம்.
ஏக்கருக்கு நீங்க ஐயாயிரத்தி சொச்சம்னு என்று சொல்கிறீர்கள். பாண்டிச்சேரியில முப்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நீங்க இதே பாதிப்பு தூத்துக்குடியில நடந்த பொழுது தூத்துக்குடியில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறாயிரம்னு சொன்னீங்க. ஸோ அங்க ஆறாயிரம், இங்க ரெண்டாயிரம். அப்ப எங்க உங்களுடைய சமதர்ம நடவடிக்கை இருக்கு? அதனால மக்கள் தென்ன விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு ஒரு நீதி, தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு ஒரு நீதியா? பாதிக்கப்பட்டவர்கள் ரெண்டு பேருமே தானே, ஒண்ணும் இல்லைங்க. நீங்க விளையாட்டுத்துறையை எடுத்துங்க, நீங்க பெருசா உதயநிதி என்ன விளையாட்டுத்துறையில பெரிய சாதனை பண்றாருன்னு ஏமாத்துறாங்கல்ல. விளையாட்டுத்துறையில குகேஷ் என்பவர் செஸ்ல விளையாடி இருக்கிறாரு, அவர் வெற்றி இருக்கிறாரு, அவருக்கு பரிசு தொகையாகவே இருபது கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அங்கேயும் அவர் வாங்கிட்டாரு. அவரு அழைச்சிட்டு வந்து நீங்க அஞ்சு கோடி கொடுக்குற, எதுக்கு கொடுக்குற? அவர் எப்ப ஏற்கனவே அரசாங்கம் வந்து மாசம் மாசம் ரெண்டரை லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க அவருக்கு குடும்பத்துக்கு. அவரை அழைச்சிட்டு வந்து இன்னைக்கு அஞ்சு கோடி கொடுக்குற. உடனே இங்க இருக்கிற மக்கள் நாங்க நம்ம கேரம் போர்டுல ஒரு பொண்ணு வந்து போராடி வென்று பெற்றிருக்கு, தங்கம் வென்றிருக்கு, அதுக்கு ஒரு பத்து பைசா கூட கொடுக்கல நீன்னு. அவங்க மட்டும் எதுல எல்லாரும் போராடின பிறகு இப்ப நான் அதுக்கும் ஒரு ஒரு கோடி கொடுக்குறேன்னு கொடுக்குறேன். சரி, நீ மாற்றுத்திறனாளிகள், நீங்க மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக்ல போய் தங்கம் வென்றிருக்கிறார்கள், நம்ம இது பிரான்ஸ் மெடல் பெற்றிருக்கிறார்கள். அவங்க ஒண்ணும் கேட்கல. அந்த பையன் வந்து எனக்கு வேலை கொடுன்னு கேட்கறான், அதை கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை, உங்க பணம் கொடுக்கல. சோ மாற்றுத்திறனாளிகளுக்கு நீ அஞ்சு கோடி கொடுத்திருந்தா எல்லாரும் வரவேற்றிருப்பார்கள். என்னன்னா அவங்க ஒன்று இல்லாதவர்கள், அவங்க ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கிறவங்க, அவர்களுக்கு நீ இதை கொடுத்தீங்க, இவருக்கு கொண்டு போய் நீ அஞ்சு கோடி கொடு, அது ஏற்கனவே இருபது கோடி பெற்றவனுக்கு போய் நீ அஞ்சு கோடி கொடுக்குற. ஆனா ஒண்ணுமே இல்லாத மாற்றுத்திறனாளிக்கு நீ நம்ம அஞ்சு லட்சம் ரூபாய் மேல பத்து பைசா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எது நியாயம்? சமதர்மம் இருக்கிறது, எங்க சமூக நீதி இருக்கிறது, எங்க சமமான நீதி இருக்கிறது?
விளையாட்டுத்துறையில சமூக நீதி இல்லைங்கிறீங்க.
சுத்தமா இல்லை. வேண்டப்பட்டவர்களுக்கு ஒன்றும் வேண்டாம். நீ என்ன இங்க அவரை வளர்த்து விடுறதுக்காக நீ மாசம் மாசம் ரெண்டரை லட்சம் யாரை கேட்டு கொடுத்த? ஹாக்கி வீரர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்களே, கொடுக்க வேண்டியது தானே.
நிறைய ஒவ்வொரு துறையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சார். விளையாட்டு வீரர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கிராமப்புறத்துல அவ்வளவு பேர் இருக்காங்க
ம் கிராமப்புற இளைஞர்களை எந்த விதத்திலையும் இவர் நான் என்கரேஜ் பண்ணலைங்க.
விளையாட்டு வீரர்கள்.
இவரு கார் ரேஸு இந்த மாதிரி வசதியானவர்கள் விளையாடுகிற விளையாட்டை மட்டும்தான் அவர் கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்களுக்கு மட்டும் ஆதரவு கொடுத்துருக்கிறாரு தவிர சாதாரண மக்களை இவங்க இழிவுபடுத்துறாரு.
படிப்படியா செய்வாங்க போல.
எங்க செய்வாங்க?
படி கொஞ்சம் கொஞ்சமா செய்வதற்கான
ஆமா, அதை செய்ய செய்ய வைக்கிறதுக்கு யாராவது ஒருத்தங்க வரணும். கார் ரேஸ் எப்படி நடந்ததோ, கார் யார் சொல்லி அவர் நடத்தினாரோ அந்த மாதிரி யாராவது சொன்னா நடத்துவாரோ என்னவோ தெரியல.
தினகரன் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக வீழ்த்த அதிமுக பாஜக ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, அதுதான் அவர் தெளிவாக சொல்றாங்க. இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுப்போம். அது அது அடுத்த நடவடிக்கை எடு எடுக்க எடுப்பார்கள்.
அனைத்து நடவடிக்கை
அதை நிச்சயமாக தலைமை முடிவு செய்யும்.
அதாவது அதாவது பாத்தீங்கன்னா வந்து இலக்கு ஒன்று தான் நமக்கு, வெற்றி ஒன்று மட்டும் தான் நமக்கு லட்சியம்.
ஆமா ஆமா,
அதுக்காக எது என்ன வேணா செய்யறது தயார்.
நிச்சயம் தயாராக இருக்கிறோம்.
அதை கே பி முனுசாமி பேசுறப்ப இன்னொன்னு சொல்றாரு, மாசத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் மக்கள் நல்லா சார்ந்து பதினாலு பதினா பதினஞ்சு மாசம் மேல இருக்கு.
ம்
அதனால மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்றிணைந்து கட்சிக்காக உழைத்தவங்க நிறைய பேருக்கு வந்து நிறைய பேர் அங்க வந்து மாவட்ட பொறுப்புல உள்ளவங்க, வச வளமா உள்ளவங்க உதவி பண்ணணும் அப்படிலாம் வந்து நிறைய வந்து ஊக்கப்படுத்திருக்காரு.
ம் இல்லை இல்லை இன்டர்னல் அரசியலில் இருக்கிற இதுதான். இல்லை, வெளிப்படையாக மக்களுக்கு தேவையானதை இந்த பொதுக்குழுவில் இங்கே சரியாக சொல்லியிருக்கிறார்கள். இப்போ மக்களுக்கு என்ன தேவை? திமுகவை அகற்ற வேண்டும். திமுக ஒரு அராஜக கட்சி, இரட்டை வேடம் போடுகிற கட்சி, அதனால மக்களுக்கு எந்த வித பிரயோஜனமும் கிடையாது என்பதை மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லி அதை அகற்றி நாம் ஆட்சியிலே வர வேண்டும். அதை அகற்றுவதற்கு கூட்டணிகள் தேவை. அந்த கூட்டணியை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதையும் தீர்மானித்திருக்கிறார்கள். அதே போல தீர்மானத்தில் கொண்டு வந்திருக்கோம். டங்ஸ்டன் போன்ற இடங்கள்ல வந்து மக்களுக்கு எதிராக திமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை ஏமாற்றுவதற்காக ஒரு தீர்மானத்தை இங்கே சட்டசபையில கொண்டு வந்தது. அதை எடுத்து பேசுகிற பொழுது அதற்கான சரியான வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்படவில்லை. அதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். ஸோ இவைகள்லாம் வைத்து பார்த்துக்கிற பொழுது திமுக என்பது இருபத்தாறுல தூக்கி எறியப்பட வேண்டிய கட்சி என்பதை மக்கள் உணர்ந்து.
விரைவில் நடைபெற உள்ள ஈரோடு கிழக்கு அதிமுக போட்டியிடுமா இல்ல விக்கிரவாண்டி போல வந்து புறக்கணிச்சிருமா?
ம் அது தலைமைதான் முடிவு செய்யும். இன்றைய சூழ்நிலையில எதுவும் சொல்ல முடியாது. தலைமைதான் முடிவு செய்யும்.
மிக்க நன்றி சார்.